பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு பெண்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த பெண்கள் தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்கள் தினம் என்னுடைய வாழ்க்கையில கூட ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாள். ஆஹ் ஏனென்றால் இதே நாள் ஆஹ் கடந்த வருடம் என்னோட தாயாரோடு இணைந்து ஊழியம் செய்த கடைசி நாள், அவர்களுடைய ஊழியத்தின் கடைசி நாள் கூட. ஆம், ஊழியம் அன்றைக்கு பெண்கள் தினம் அவர்கள் செய்தி கொடுத்தாங்க. நான் ஜெபம் நடத்தினேன். முடிஞ்ச உடனே ஆஹ் ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க, நீ நல்லா ஜெபம் நடத்தின, நான் அந்த அபிஷேகத்தை உணர்ந்தேன், தொடர்ந்து நீ ஆஹ் ஜெபம் நடத்து, வாரத்துல ஒரு நாளாவது நீ ஜெபம் நடத்த ஆஹ் நீ ஆஹ் முற்படு அப்படின்னு சொல்லி என்னை அதிகமாக உற்சாகப்படுத்தினாங்க. இன்றைக்கு உலகமே பெண்களை அஹ், கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆண்களுக்கு ஈக்குவலா ஒரு காலத்துல பெண்களை தாழ்த்தப்பட்ட பெண்களா இருந்தார்கள். ஆனா இன்றைக்கு பார்க்கும் பொழுது ஆண்களுக்கு சமமான நிலையில ஆண்டவர் அவர்களை எல்லா விதத்திலையும் உயர்த்தி இருக்கிறார். ஆம், சமுதாயத்துல உயர்த்தி இருக்கிறார், ஆம், குடும்பத்துல உயர்த்தி இருக்கிறார், இன்னும் அரசாங்கத்துல உயர்ந்த பத பதவிகள்ல பெண்கள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா யாரா இருந்தாலும் சரி, பெண்களா இருக்கிற நீங்கள் ஒருவேளை நீங்க சொல்லலாம், நான் அரசாங்கத்துல நீங்க சொன்ன மாதிரி உயர்ந்த பதவியில இல்ல, நான் எந்த ஒரு கம்பெனிலையும் ஒர்க் பண்ணல, நான் ஒரு வீட்டுல ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறேன், நான் வந்து அஹ், நான் படிச்சு கொண்டு இருக்கிறேன், நான் ஸ்கூல் படிக்கிறேன், இல்ல நான் காலேஜ்ல படிக்கிறேன் நீங்க சொல்லலாம், இல்ல நான் வயது முதிர்ந்த ஒரு தாயார், நான் சும்மா வீட்டுல இருக்கிறேன் நீங்க சொல்லலாம். ஆனா யாரா இருந்தாலும் நம்ம எல்லாருக்கும் ஒரு ஒன்று ரொம்ப முக்கியம் தெரியுமா? அது என்னன்னா, நம்ம வேதத்துல கூட நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல வாசிக்கிறோம், புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். கைகளினால் இடித்து போடுகிறாள் புத்தி இல்லாத ஸ்திரீ. இன்றைக்கு நமக்கு ஞானம், இந்த புத்தி, புத்தி கூர்மை நமக்கு அதிகமாய் தேவைப்படுகிறது. அநேக நேரங்கள்ல பார்க்கும் பொழுது நம்முடைய உறவுகளை, நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய அஹ், வாய்ப்புகளை, நம்மளோட ஆப்பர்ச்சுனிட்டிஸை புத்தி இல்லாம பேசினதுனால நம்ம ஒருவேளை இழந்து போயிருக்கலாம். குடும்ப உறவுகளை நம்ம இழந்து போயிருக்கலாம். சில கசப்பான சூழ்நிலைகளை நம்ம போய் கொண்டு இருக்கும் பொழுது நம்ம புத்தி இல்லாம செயல்பட்டதுனால நம்ம எல்லாவற்றையுமே இழந்து போன சூழ்நிலையா இருக்கலாம். ஆனா இன்றைக்கு ஆண்டவரிடத்துல நம்ம ஞானத்தை கேட்க போகிறோம். எதுவா இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கு, பிள்ளையை வளர்ப்பதற்கு, பிள்ளைகளை நல்ல வழியில அவங்களை நடத்துவதற்கு, கணவனிடத்துல பேசுவதற்கு, பெற்றோரிடத்துல பேசுவதற்கு, இன்லாஸ் இடத்துல பேசுவதற்கு, மறு உத்தரவு கொடுப்பதற்கு, எல்லாவற்றுக்கும் நம்முடைய தேவ ஞானம் ரொம்ப முக்கியம் பிரியமானவர்களே.
ஏவாளை குறித்து பார்க்கும் பொழுது அவள் புத்தி இல்லாம அந்த சர்ப்பம் வஞ்சனை உள்ளது, நம்மை வஞ்சிக்கிறது, இது ஆண்டவரை விட்டு நம்ம விலகுறோம், இது பிசாசு நம்மை தந்திரமாய் வஞ்சிக்க பார்க்கிறான் என்ற அந்த அறிவில்லாததுனால பாருங்க, அவங்களுடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் தேவனுடைய சமூகத்தை, தேவனுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போனார்கள். ஆனா இன்னொரு சகோதரியை குறித்து நம்ம பார்க்கிறோம். யாகேலை குறித்து நியாயாதிபதிகள்ல பார்க்கும் பொழுது அவர் ஒரு அவள் ஒரு கூடார வாசி தான், அவள் வீட்டில இருந்த ஒரு பெண் தான். ஆனா அந்த அஹ், செசரா வருகிறான் என்று அவள் அறிந்து அந்த ஆம், எதிரியை அடையாளம் கண்டுபிடித்து, சத்ருவை அடையாளம் கண்டுபிடித்து அவள் அதை மேற்கொண்ட அந்த காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அவர் ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை நடத்தினாள். எப்பொழுது தெரியுமா? சாத்தானை அடையாளம் கண்டுபிடிக்கிற அந்த அறிவு அவளுக்கு இருந்தது, தேவனுடைய அறிவு இருந்தது. ஹல்லேலூயா. அதனால அவளால ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடிந்தது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு சின்ன காரியமா இருக்கலாம், இல்ல முக்கியமான வாழ்க்கையில முக்கியமான அஹ், முடிவுகளை எடுக்க வேண்டிய ச- சந்தர்ப்பங்களா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, இன்றைக்கு நம்ம ஞானமுள்ள பெண்களாய் மாறணும். ஹல்லேலூயா. ஞானமுள்ள பெண்களாய் நம்ம இருக்கணும். ஆண்டவர் அதற்கு கிருபை செய்வார். நம்ம ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த நாளிலும் இந்த பெண்கள் தினத்துல ஆண்டவரே ஒரு புத்தியுள்ள ஸ்திரீகளா எங்களை மாற்றுவீராக. ஒருவன் ஞானத்தில் குறைவா இருந்தால் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவிடத்தில் கேட்க கடவன் என்று சொன்ன வசனத்தின்படி சம்பூர்ணமாய் எங்களுக்கு ஞானத்தை தருகிறவரே, சம்பூர்ணமாய் எங்களுக்கு அறிவை தருகிறவரே, தேவரீர் எங்களை ஞானமுள்ள ஸ்திரீகளாக நாங்கள் எந்தெந்த சூழ்நிலையில இருக்கிறோமோ, எந்தெந்த ஸ்தானங்கள்ல இருக்கிறோமோ ஆண்டவரே, ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிற ஒரு சகோதரியா இருந்தாலும் சரி, படிக்கிற ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி, முதிர்ந்த மூதாட்டியா இருந்தாலும் சரி, முதிர்ந்த ஒரு தாயாரா இருந்தாலும் சரி, நாங்கள் இருக்கிற ஸ்தானத்துல நாங்கள் ஞானமுள்ளவர்களாய் நடந்து கொள்ள, பிள்ளைகளை வளர்க்கறதுல, குடும்பத்தை நடத்துறதுல ஆண்டவர் ஒருவரோடு ஒருவர் நாங்கள் பேசிக்கொள்வதில்ல, எங்கள் பிசினஸ்ல தேவரீர் எங்களுக்கு உம்முடைய தெய்வீக ஞானத்தை தருவீராக. எல்லாவற்றையும் ஞானமுள்ளவர்களாய் ஜெயம் கொள்ளுகிற ஸ்திரீகளாய் எங்களை மாற்றுவீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.